ஓம் சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனி நாளாக அமைய வாழ்த்துக்கள். வியாழக்கிழமை குருவாரம் பாபாவுக்கு உகந்த நாள். அவருடைய பக்தர்கள் அவரை நோக்கி சாறை சாறையாக எறும்பு எப்படி இனிப்பை தேடி செல்லுமோ அதுபோல பாபா பக்தர்கள் பாபாவை நோக்கி செல்லக்கூடிய நாள். நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயமும் இதுதான், சின்ன தப்பும் இதுதான். நாம் வியாழக்கிழமையில மட்டும்தான் பாபாவை வணங்கணும்னு சொல்லி வாரத்தில் ஒரு நாளை தான் பாபாவுக்கு ஒதுக்குறோம். இது மிகப்பெரிய தவறு. ஏன்னா நமக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் பாபாவை வணங்கணும், பாபாவை போய் பார்க்கணும், பாபாவை மனசால நினைக்கணும், பாபா கிட்ட பேசணும். இதெல்லாம் நாம் செய்யறதே இல்லை. இதெல்லாம் செய்யறதுனால நமக்கு என்ன பலன் கிடைச்சிட போகுதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். நாம் எத்தனையோ விஷயங்களை நாள் முழுக்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் தினமும் ஒரு 10 நிமிஷமாவது கடவுளுக்கு, நம்மளுடைய குருவுக்குன்னு சொல்லி ஒதுக்குறோமான்னு பார்த்தா இல்லை. நாம் ஒன்றும் 10 நிமிஷம் கடவுளுக்கு ஒதுக்க முடியாத அளவுக்கு நாம் ஒன்றும் அந்த அளவுக்கு ரொம்ப பிஸியாலாம் இருக்கிறது இல்லை. ஆனால் நம்மளால் நினச்சா பண்ண முடியும், அதை நாம் பண்ணுறதில்ல. ஆனால் இன்னைக்கு தொடங்கி அதை நாம் செஞ்சு தான் பார்ப்போமே. இந்த செயலை செய்யறதன் மூலமாக நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பலனை எதிர்பார்த்து மட்டும் தயவு செய்து யாரும் இதை முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு செயலுக்கும் பலனை எதிர்பார்க்காமல் செய்யும்போது தான் அதுக்கான அர்த்தமே நமக்கு புரிய வரும். நாம் தினமும் 10 நிமிஷம் கடவுளை நினைக்கணும், நம்ம குருவை நினைக்கணும், குரு கிட்ட மனசு விட்டு நாம் பேசணும் அப்படிங்கிறதே நம்மளுடைய நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய கடவுளை, நம்மளோட குருவை அறிந்து கொள்வதற்காக மட்டுமே. இதை நாம் செய்ய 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 நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களிலும் நாம் எந்த விதமான பதட்டமும் இல்லாமல், எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய செயல்களை எளிதாக செய்ய முடியும். இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, நாம் ஏதோ ஒரு விஷயத்தை தொடங்குறோம், ஆனால் படபடப்பாக இருக்கும், பதை பதைப்பாக இருக்கும். இது நாம் செய்கிறோமே, இது சரியாக இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கும். நாம் தினமும் கடவுள்கிட்ட ஒரு 10 நிமிஷம் உட்காந்து அமைதியாக மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணினா ரொம்ப விசேஷம். ஆனால் அதுக்கு முன்னால் நம்மளுடைய மனசை பக்குவப்படுத்தணும். அதற்கான முயற்சி தான் தினமும் நாம் கடவுள் முன்னால் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து அமைதியாக உட்காந்து, உங்கள் வீட்டில் பாபாவுடைய படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, இல்லை ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்கோட ஒளி தீபத்தில் நீங்கள் கடவுளை பார்க்கலாம். உங்களுக்கு குருவை நினைக்கணும்னு நினச்சாலும் சரி, உங்களுடைய கடவுளை நினைக்கணும்னு நினச்சாலும் சரி, 10 நிமிடம் இறை வழிபாட்டுக்கு நாம் ஒதுக்கணும். இதை செய்யும்போது மனசு ஒரு நிலைப்படும். முதல்ல நீங்கள் போய் உட்காரும்போது நமக்கு இந்த வேலை இருக்கே, அந்த வேலை இருக்கே, இதை பண்ணணுமே அதை பண்ணணுமேன்னு சொல்லி ஒரு பதப்பதப்பு இருக்கத்தான் செய்யும். ஆனால் தினமும் நீங்கள் இதை ஒரு வழக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா, அதுலேயும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை இதுக்காக நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கோங்க. காலையில் 6 மணினா 6 மணி, இல்லை காலையில் 9 மணினா 9 மணி, இல்லை எனக்கு காலையில் ரொம்பவே வேலை இருக்கும் என்னால் முடியாதுன்னா சாயங்கால நேரத்தில் கூட உங்களுக்கு வசதியாக ஒரு 6 மணியாக இருந்தாலும் 6:30 மணியாக இருந்தாலும் கடவுள் முன்னால் ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. உட்காந்து உங்களால் முடிஞ்சால் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு பாபா கிட்ட உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லுங்கள். இன்றைக்கி நடந்ததெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி ஏதாவது கஷ்டமாக நடந்தாலும் சொல்லுங்கள், சந்தோஷமாக நடந்தாலும் சொல்லுங்கள். நாளைக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கூட நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை எனக்கு பிடிக்கல பாபா, இன்றைக்கி இதெல்லாம் நடந்தது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் நம்ம அம்மா கிட்ட, நம்ம அப்பா கிட்ட, நம்ம சகோதரன் கிட்ட, ஏன் நம்ம நண்பன் கிட்ட பேசுகிற மாதிரி பாபா கிட்ட மனசு விட்டு பேசுங்க. ஒரு 10 நிமிஷம் இதை நீங்கள் தினமும் ஒரு வழக்கமாக செஞ்சுக்கிட்டே வாங்களே, நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. நமக்குன்னு யாருமே இல்லை அப்படிங்கிற உணர்வு இப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் மத்தியில் நிறைய இருக்குது. அந்த மாதிரியான உணர்வுகள் நீங்கள் இந்த விதமான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் உணர முடியும். நமக்குன்னு பாபா இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வரும். நமக்குன்னு யாரோ ஒருத்தர் பின்னால் இருக்காங்க அப்படின்னாலே நமக்கு ஒரு தைரியம் வந்துடும். அந்த தைரியத்தோட நம்மளால் செய்யவே முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை கூட ரொம்பவே எளிதாக சுலபமாக செஞ்சிட முடியும். அது போலத்தான் நம்ம கூட சாய் இருக்காருங்கிற நம்பிக்கை வந்துட்டால் போதுங்க. உங்களுடைய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது வெற்றி பாதையை நோக்கி செல்லும் என்பதில் ஐயமில்லை. இது மட்டும் இல்லாமல் பாபா நமக்குன்னு சொன்ன நல்ல விஷயங்களில் ஒரு சில விஷயங்களை நாம் தினமும் முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு முறை கடைப்பிடிக்கலாம். அதாவது பாபா நமக்கு அறிவுறுத்திய மிகவும் முக்கியமான விஷயம் அன்னதானம். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் 100 ரூபாய் 200 ரூபாய் செலவு பண்ணணும்னு இல்லை, ஒரு 20 ரூபாய்க்கு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி ஏழைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு டிஃபனோ இல்லை ஒரு சாப்பாடோ வாங்கி ஒரு உணவுக்காக ஏங்கி இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு அன்னதானமாக கொடுக்கலாம். பசியாக இருக்கக்கூடிய காகத்துக்கு உணவு வைக்கலாம். நாய்களுக்கு பிஸ்கெட் மாதிரி வாங்கி போடலாம். ஏன் உங்கள் வீட்டில் மிஞ்சி இருக்கிற சாதத்தில் ஒரு தயிரை கலந்து காகத்துக்கு வச்சிங்கனாலோ ஒரு நாய்க்கு வச்சிங்கனாலோ அன்னைக்கு ஒரு ஜீவனுக்கு நீங்கள் உணவளித்ததாக இருக்கும். இதெல்லாம் பாபா தன்னுடைய சச்சரிதத்தில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருப்பார். ஏன்னா இந்த கலியுகத்தில் நம்மளை காப்பாற்றுறதுக்கான ஒரே உபாயம் அன்னதானம். அதோடு நாம் செய்யக்கூடிய நல்ல செயல்களின் பலன்கள். அதோடு பாபா சொன்னிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இறை நாம ஜபம். பாபாக்காக நீங்கள் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பூஜை ரூமில் நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த ஒரு இடத்துல உங்களுக்கு அமைதி கிடைக்குதோ அந்த இடத்துல உட்காந்து கூட நீங்கள் கடவுளை நினைக்கலாம். இதை செஞ்சுட்டு கூடவே ஒரு 2 நிமிஷம் இறை நாம ஜபம், அதாவது உங்களுக்கு பிடித்த கடவுள் யாராவது ஒருத்தர், அது சிவனாக இருக்கலாம், இல்லை அம்பாலாக இருக்கலாம், முருகராக இருக்கலாம், பெருமாளாக இருக்கலாம், பிள்ளையாராக இருக்கலாம், ஏன் பாபாவாவே கூட இருக்கலாம். ராமா ராமா ராமான்னு சொல்லுன்னு சொல்லி பாபா தன்னுடைய சச்சரிதத்தில் தன்னுடைய பக்தை ஒருத்தருக்கு சொல்லி இருப்பதாக குறிப்பு இருக்கிறது. எப்பவும் இதே விதமாக நல்ல விதமாகவே அன்னதானம் செய்து கொண்டே இரு, எப்பொழுதும் ராஜாராமா ராஜாராமா என்று இறைநாம தபத்தை செய்து கொண்டே இரு, உன்னுடைய இன்றைய நிலை இன்னும் மேம்பட்டு நல்ல நிலையை எய்துவாய்ன்னு சொல்லி தன்னுடைய பக்தை ஒருத்தருக்கு பாபா அறிவுரை வழங்கியிருப்பார். அவர் வழங்கியது அந்த பக்தைக்கு மட்டும் இல்லைங்க, நம்மை போன்ற அனைத்து பக்தர்களுக்கும். அதனால தான் நான் வலியுறுத்துறது என்னென்னா, முடிஞ்ச அளவில் வாரத்துக்கு ஒரு முறையாவது வியாழக்கிழமையிலையாவது பாபாவினுடைய சச்சரிதத்தில் ஒரு அத்தியாயம், ஏன் ஒரு அத்தியாயம் படிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, ஒரு 2 பேஜாவது படித்து பாருங்கள். படிச்சிங்கன்னா வாழ்க்கையில் நாம் என்னென்னலாம் கடைப்பிடிச்சா நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரும், நமக்குள்ளே இருக்கக்கூடிய மனித நேயம் உயரும், நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்டவைகள் அனைத்தும் விலகி நல்லவைகள் வளரும் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இத்தனை விஷயம் நான் சொன்னது எல்லாமே பாபாவினுடைய சச்சரிதத்தை படித்து அவர் சொன்ன வழிகாட்டுதலின் பேரில் நான் செய்து கொண்டிருப்பதைத்தான் சாய் பக்தர்களாகிய உங்களுக்கும் பகிர்ந்து கொள்கிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதாக பாபாவின் அருளை நாமும் பெறுவோம், நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் பகிர்ந்து கொள்வோம். ஓம் சாய்ராம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிந்த பக்தர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் நிறைய பேருக்கு சென்று சேரும். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாய்ராம்.